Hello dear story lovers, welcome to my channel. இன்னைக்கு நான் உங்ககிட்ட Jeyakanthan அவர்களோட புது செருப்பு கடிக்குங்கிற கதையை தான் பேச போகிறேன். அவள் முகத்தில் அரைகிற மாதிரி கதவை தன் முதுகுக்கு பின்னாடி அரைஞ்சு சாத்திட்டு வெளியில் வந்து நிற்கிறான் நந்தகோபால். அவள் நிஜமாவே தூங்கியிருந்தான்னா இந்த சத்தத்துக்கு எழுந்திரிச்சிருக்கணும். ஆனால் அவள் வேணும்னே அடமா படுத்துட்டு அழும்பு செய்கிறான்னு அவன் மனசுக்கு தெரியுது. எங்காவது போயிட்டு விடிஞ்சதுக்கப்புறம் வந்தா என்ன அப்படின்னு அவனுக்கு தோணுது. தான் உண்டு, தான் வேலை உண்டு, தான் சம்பாத்தியம் உண்டுன்னு சுதந்திரமாக இருந்தவனை இந்த கல்யாணம், குடும்பம், பொண்டாட்டி இதிலெல்லாம் ஏதோ பெருசாக சுகம் இருக்கிற மாதிரியும் மனுஷ வாழ்க்கையோட அர்த்தமே இதில் அடங்கியிருக்கிற மாதிரியும் என்ன வச்சு இந்த பைத்தியக்காரத்தனத்தில் சிக்க வச்ச அந்த சைத்தானோட தூண்டுதலை எண்ணி பார்க்குறான். சைத்தான் அப்படின்னோன்னையும் அவனுக்கு கிரிஜாவோட நினப்பு வருது. அவ ரொம்ப இனிமையானவ, இங்கிதம் தெரிஞ்சவ. சைத்தானை கட்டி கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கிட்டு அவளை போய் சைத்தான் நினைக்கிறேனே அப்படின்னு தன்னைத்தானே கடிஞ்சுக்கிறான். ஆனாலும் தான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கும் குடும்பம் நடத்துறதுக்கும் காரணமாக இருந்தது அந்த கிரிஜா தான் அப்படிங்கிறதுனால அவ மேலே தான் கோவப்பட்டது நியாயம்தான் அப்படிங்கன்னு நினச்சிக்கிறான். அவளை இப்போ போய் பார்த்தா என்ன அப்படின்னு அவனுக்கு தோணுது. கதவை லேசாக திறந்து அந்த சின்ன வெளிச்சத்தில் கை கடிகாரத்தில் மணி பார்க்குறான். இன்னும் பதினொன்றரை கூட ஆகலை அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு போகலான்னு நினைக்கும்போது கதவை திறந்து போட்டுட்டு தன் மனைவியை எப்படி தனியாக விட்டுட்டு போகிறது இந்த ராத்திரியில் அப்படிங்கிற தயக்கம் அவனுக்குள்ளே வருது. அதே கதவு வெளிச்சத்தில் தன் மனைவியை திரும்பவும் பார்க்குறான். அவ முன்னாடி இருந்த நிலைமையிலேயே அசையாமல் புரண்டு கூட படுக்காம முதுகை திருப்பிக்கிட்டு படுத்திருக்கிறது அவனுக்கு தெரியுது. அவனுக்கு கோபம் வருது. எழுந்து போய் முதுகுல ரெண்டு அறையோ ஒரு உதையோ கொடுக்கலாமான்னு ஆங்காரம் வருது. தன்னோட நினப்புக்காக தன்னையே சீன்னு அருவருத்துக்கிறான். இப்படிப்பட்ட குரூரமான சம்பவங்களை அவன் சின்ன வயசுல அடிக்கடி பார்த்துருக்கான். திடீர்னு நடுராத்திரில அவன் அம்மாவோட தீனமான அலறல் கேட்கும். நடுங்கி போய் எழுந்திரிச்சு பார்த்தா அவனோட அப்பா வெறி பிடிச்ச மாதிரி ஆவேசமா அவன் அம்மாவை முகம், கை, காலுன்னு எல்லா இடத்துலையும் பாஞ்சு பாஞ்சு அடிச்சிட்டு இருப்பார். அவன் அம்மா ஐயோ பாவி சண்டாலான்னு அழுதுகிட்டே ஆக்ரோஷமா திட்டுவா. அவ திட்ட திட்ட அவர் மேலே மேலே அடிப்பார். அந்த நாட்கள் ரொம்ப குரூரமானவை. ஆனால் அடுத்த நாள் எதுவுமே நடக்காத மாதிரி அவங்க ரெண்டு பேரும் நடந்துக்கிறதும், அவ அவருக்கு பணிவிடை செய்கிறதும், அவர் அவளை பேர் சொல்லி அழைச்சி விவகாரங்கள்லாம் பேசுகிறதும் அவனுக்கு ரொம்பவே ஆபாசமாக தோணும். இதெல்லாம் என்னன்னு புரியாத ஒரு அருவருப்பை தரும். பதினஞ்சு வயசு வரைக்கும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்திருக்கான் அவன். அவங்கள சண்டையை விடவும் அவங்களோட சமாதானம் தான் அவன் மனசை ரொம்பவே பாதிச்சுது. அதை ரொம்ப அசிங்கமாக நினச்சான் அவன். அவனோட அப்பாவை மனசார வெறுத்தான். அவர் இப்போ இல்லை, காலமாயிட்டாரு.
அவனோட அம்மா விதவை தாய் கிராமத்தில் வாழ்ந்துட்டு இருக்கா. அவளுக்கு தான் சாகிறதுக்கு முன்னாடி நந்தகோபாலுக்கு ஒரு கல்யாணம் பண்ணிடணும்னு ஆசை. அவன் வரும்போதெல்லாம் அதை அவன்கிட்ட வலியுறுத்தவும் செய்கிறா. ஆனால் நந்தகோபால் அவ வாழ்ந்த வாழ்க்கையை கேலி பேசி அதை மறுத்துருவான். பட்டணத்தில் ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு தனியாகவே தன்னோட முப்பது வயசு வரைக்கும் பழகிட்டு இருந்த அவனை கல்யாணம் மற்றும் குடும்ப வாழ்க்கைக்கு தயாராக்குனது என்னமோ கிரிஜாவோட உறவு தான். கிரிஜாவுக்கு முன்னாடி இது மாதிரி வேற பொண்ணுங்களோட அவனுக்கு எந்த பழக்கமும் இருந்ததில்லை. ஆனால் அவ அப்படி இல்லைன்றது அவனுக்கு மட்டும் இல்லை, நிறையா பேருக்கே தெரியும். அவளும் அதையெல்லாம் மறைக்கிற நிலைமையில இல்லை. இருந்தாலும் இவன் கூட இருந்த நாட்களில் அவ ரொம்ப உண்மையாகவும் அன்பாகவும், ஒரு பொண்ணோட துணை ஒரு ஆணுக்கு எவ்வளவு இன்பமான வசதியானதாக இருக்கும் அப்படின்றத அவ உணர்த்துற முறையில் தான் அவன் கூட வாழ்ந்தா. அந்த ரெண்டு மாத காலம் ரொம்ப மேன்மையான இல்லறம் அப்படின்னு அவன் இந்த நிமிஷம் நினைக்கிறான். மறுபடியும் வீட்டுக்குள்ளே திரும்பி பார்க்குறான் நந்தகோபால். நிச்சயம் அவள் எழுந்திருக்கவோ சமாதானமாகவோ போகிறதில்ல அப்படின்றத இந்த ஆறு மாத அனுபவத்தில் அவன் புரிஞ்சுக்கிறான். ஒவ்வொரு தடவையும் இந்த தொடக்கமும் அதோட போக்கும் அதோட முடிவும் அவனுக்கு முன்கூட்டியே தெரியுது அப்படின்னாலும் அதை அவாய்ட் பண்ண முடியலைங்கிறது தான் பரிதாபமாக இருக்குது. ஒரு பெருமூச்சோட எழுந்திருக்கிற நந்தகோபால் கிரிஜாவை போய் பார்த்துட்டு அன்னைக்கு நைட்டு அவ கூட இருந்துட்டு வரலாம் அப்படின்னு நினைக்கிறான். அதுக்கு மேலே அவன் தனக்கு தானே வேற சமாதானம் சொல்லிக்கிறான், வேறு எதுக்காகவும் இல்லை, சும்மா பேசிட்டு இருந்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் சட்டை எடுத்து போட்டுட்டு ஏய் அப்படின்னு மனைவியை மெல்ல தட்டி எழுப்புறான். அவள் அசையலை. இப்போ நான் உன்னை கொஞ்சறதுக்கு எழுப்பலை, நான் வெளியே போகிறேன், கதவை தாப்பா போட்டுக்க அப்படின்னு அவளோட கையை பிடிச்சி ரொம்ப அழுத்தி வலிக்கிற மாதிரி முரட்டுத்தனமாக திருப்புறான். அவள் எழுந்துட்டு உட்காந்து அவனை வெறுப்போட முகம் சுழிச்சு எரிச்சலாக பார்க்குறா. இவ்வளவு நேரம் எழுந்திருக்காதவ தான் போறேன்னு சொன்னதும் கதவை தாப்பா போட்டுக்கிறதுக்காக எழுந்து உட்காந்துருக்கிறது அவனுக்கு கோபத்தை உண்டாக்குது. இந்த நேரத்தில் எங்கே போறீங்க அப்படின்னு கேட்கறது தானே நியாயம். ஆனால் அவன் கேட்கல. ஆனால் அவ கேட்கல. போகிறதுனா போய் தொலைய வேண்டியது தானே, நான் நிம்மதியாக படுத்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சட்டையை மாட்டிட்டு நிற்கிறத கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் எழுந்து எரிச்சலோட கட்டிலில் உட்காந்துருக்கா. அவன் கட்டிலுக்கு அடியில் குனிஞ்சு செருப்பை தேடி எடுத்துக்கிட்டு நிமிரும்போது கட்டிலோட விளிம்புல தலையை இடிச்சுக்கிறான். கண்ணில் தண்ணி வர மாதிரி வலிக்குது. அவ கொஞ்சம் கூட பதட்டம் காட்டாம இருக்கா. இதே மாதிரி ஒரு சந்தர்ப்பத்துல அவளுக்கு இப்படி தலையில ஒரு இடியோ விரல்ல ஒரு காயமோ ஏற்பட்டுச்சுன்னா தன்னால இப்படி இருக்க முடியாதேன்னு நினைச்சு தன்னிறக்கத்தோட முகத்தை திருப்பிக்கிட்டு காலில் செருப்பை மாட்டிக்கிட்டு புறப்படுறான். நந்தகோபால் கிரிஜாவின் வீட்டை பார்த்து சைக்கிளில் போயிட்டு இருக்கான். கிரிஜாவோட வீடு மேற்கு மாம்பலத்துல குண்டும் குழியுமா சாக்கடையும் எருமை மாடு நிறைஞ்ச ஒரு தெருவில் இருக்கு. அங்க இருக்க ஒரு வீட்டோட மாடியில தான் அவ சுதந்திரமா வாழ்றா. அவளுக்கு வயசு முப்பது ஆகுது. அவ பத்தாவது வரை படிச்சிருக்கா. நிரந்தரமா ஒரு வேலை இல்லைன்னாலும் இந்த மாதிரி ஒரு நிராதரவான நிலையிலையும் அவ நிறைவோடையும் மலர்ச்சியோடையும் இருக்கா. நந்தகோபால் வேலை செய்கிற காஸ்மெட்டிக்ஸ் கம்பெனி எக்ஸிபிஷனில் ஒரு ஸ்டால் போட்டிருந்தாங்க. அவளை அவன் அங்கே தான் முதல் தடவையாக சந்திக்க நேர்ந்தது. அவள் அங்கே சேல்ஸ் கேர்ளாக வேலை பார்த்துட்டு இருக்கா. அவ எப்பொழுதுமே எல்லாரோடையும் கலகலன்னு பேசுவா. இவனை கூட அவ தான் முதல்ல டீ சாப்பிட அழைக்கிறா. இவனோட பேச்சு கொடுக்குறா. நைட்டில் பதினோரு மணிக்கு வேலை முடிஞ்சு வீடு திரும்பும்போது சில சமயம் அந்த சேல்ஸ் மேனேஜர் தன் காரில் போகிற வழியில் இறக்கி விடுறதா சொல்லி கூப்பிடுவார். அவரை பற்றி ஆஃபீஸில் ஒரு மாதிரி பேசிக்குவாங்க. அவர் கூட அவள் போகிறது இவனுக்கு என்னமோ மாதிரி இருக்கும். ஒரு நாள் மேனேஜர் அவளை தன்னோட அழைக்கிறப்ப அவள் நந்தகோபாலை காட்டி, மிஸ்டர் நந்தகோபால் எங்கள் வீட்டுக்கு போகிற வழியில தான் சார் இருக்காரு, நாங்கள் பேசிக்கிட்டே போயிடுறோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு, என்னங்க மிஸ்டர் அப்படின்னு அவனை பார்த்து சிரிக்கிறப்போ அவனும் ஓகே சொல்கிறான். அவ அவள் பேசுறது அவனுக்கு ரொம்ப வேடிக்கையாக இருக்கும். அவளோட தாய்மொழி தெலுங்கு, அதனால இன்னாங்கோ சரிங்கோ ஆமாங்கோ அப்படின்னு கொஞ்சம் நீட்டி நீட்டி பேசுவா. அவ எப்படி சிரிக்க சிரிக்க பேசுவா அப்படின்னு சைக்கிளை மிதிச்சுட்டு போயிட்டு இருக்கும்போது கூட அவன் அவளை பற்றி யோசிக்கிறான். அவள் நிஜமாவே சந்தோஷமா இருக்கிறாங்கிறது அவளோட பழகுன பிறகுதான் அவன் தெரிஞ்சுக்கிட்டான். அந்த எக்ஸிபிஷன் ஸ்டால் வேலை முடிஞ்ச பிறகு ஒரு டெலிஃபோன் சுத்தம் செஞ்சு அதில் சென்ட் போடுற கம்பெனியில் அவள் ஒரு டெம்பரரி வேலையில் இருந்தா. எப்போவாவது இவன் அவளை தேடிட்டு போவான். ரெண்டு பேரும் பேசிட்டு இருப்பாங்க. இவனுக்கு அவள் காஃபி மட்டும் தருவா. அவனோட இவன் ரெண்டு மாசம் வாழ்ந்திருக்கான். அதை நினைக்கையில இப்பயும் மனசுக்கு சுகமா இருக்கு. கிரிஜாவுக்கு நிரந்தரமான வேலை கிடையாது. அப்பப்போ கிடைக்கிற ஒரு டெம்பரரியான வேலைகளை செஞ்சுதான் அவ வாழ்ந்துட்டு இருந்தா. தொடர்ந்து ஒரு வேலையும் கிடைக்காம இருந்த ஒரு சந்தர்ப்பத்துல நந்தகோபால் வேலை செய்யற இடத்துக்கே அவனை தேடி வந்தா கிரிஜா. ஆபீஸ் முடிகிற நேரமானதுனால அவளை கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண சொல்லி இவனும் அவ கூடயே வெளியில வரான். ரெண்டு பேரும் ஹோட்டலுக்கு போறாங்க. அவ ரொம்ப டயர்டா இருக்கிறா. இவன் ரெண்டு காஃபி தான் சொல்லலாம்னு நினைக்கிறான். அதை எப்படியோ புரிஞ்சுக்கிட்டு அவ சொல்றா, எனக்கு வெறும் காஃபி மட்டும் போதாதுங்கோ, எதனாச்சும் சாப்பிடணுங்கோ அப்படின்னு. அது அவனை ரொம்ப கனிய வைக்குது. அன்னைக்கு அவளை ரொம்ப அன்பா இவன் உபசரிக்கிறான். அவ பகல் பூரா சாப்பிடலைங்கிறதும் இப்ப வேலை இல்லாம கஷ்டப்படுறாங்கிறதும் அவனுக்கு தெரியறப்ப அவளுக்காக ரொம்ப வருத்தப்படுறான். ஈவினிங் அவளோட அவனும் அவ வீடு வரைக்கும் போய் சமையலுக்கு தேவையான ஜாமான்லாம் வாங்கி கொடுத்துட்டு அவனே பணமும் கொடுக்குறான். அன்னைக்கு அவனை தன்னோட வீட்டிலேயே சாப்பிட சொல்றா கிரிஜா. அவளோட கைமணம் அவனுக்கு அவன் அம்மாவோட கைமணத்தை ஞாபகப்படுத்துது. அன்னைக்கு ராத்திரி அவன் அங்கேயே தங்குற வேண்டி இருக்குது. ரெண்டு பேரும் அன்னைக்கு மனசு விட்டு பேசிக்கிறாங்க. அப்போ கிரிஜா தன்னோட குடும்பத்தை பத்தியும் சொல்றா, தன்னோட அம்மா பத்தி தம்பி பத்திலாம் சொல்றா. சொல்லிட்டு திடீர்னு அவளுக்கு ஒரு யோசனை தோணுது. அவன்கிட்ட சொல்றா, நீங்க மெஸ்ஸுக்கு கொடுக்குற பணத்தை இங்க கொடுத்தீங்கன்னா உங்களுக்கும் சமைச்சு போட்டு நானும் சாப்பிடுவேன், என்னங்கோ உங்களுக்கு சௌரியப்படுமாங்கோ அப்படின்னு கேட்கிறா. அவன் ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு சரின்னு சொல்றான். அது நாள் வரைக்கும் அவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல நட்பா இருந்த உறவு அன்னைக்கு ஒரு புது அனுபவம் ஆகுது. அந்த வாழ்க்கையிலேயே அவனுக்கு புதுசு. அவன் மாதிரி ஒரு மனுஷனை சந்திக்கிறது அவளுக்கும் புதுசு. தான் எதுக்காகவோ வெறுத்தும் பயந்தும் ஒதுங்கி வந்து ஒதுக்கி வந்த குடும்ப வாழ்க்கை, அதாவது ஒரு பெண்ணோட சேர்ந்து வாழ்தல்ங்கிறது இவ்வளோ சுகமான சுவையான அர்த்தமுள்ள அனுபவங்கிறத அவன் உணர்றான். தான் கல்யாணமே வேண்டான்னு இருந்த காரணத்துக்கான பயத்தை அவகிட்ட சொன்னப்ப அவ சிரிக்கிறா. உங்க அப்பா உங்க அம்மாவை கொடுமைப்படுத்தினார்னா பயந்துட்டு இருந்தீங்க, ஒரு பெண்ணுக்கு இந்த பயம் வந்தா நியாயம், ஆம்பளைக்கு என்னங்க பயம், அவர் மாதிரி நீங்க உங்க பெண்ஜாதியை அடிக்காம இருந்தா சரியாயிருது அப்படின்னு சொல்லி அவ சொல்றா. அவன் அவகிட்ட கல்யாணத்தை பத்தியும் ஊர்ல இருந்து அம்மா எழுதுற கடிதங்களை பத்தியும் பேசுறான். ரெண்டு பேரும் ஒன்னா வாழ்ந்துகிட்டு இன்னொருத்திய கல்யாணம் செய்துக்கிற விஷயத்த பத்தி அவன் அவகிட்ட பேசுறதும் அதுக்கு அவளும் அவனை வற்புறுத்துறதும் முரண்பாடான விஷயமாவோ பொருத்தமற்றதாவோ ரெண்டு பேருக்குமே தோணல. கடைசியில ஒரு நாள் நந்தகோபால் அவன் அம்மா ரொம்ப வற்புறுத்தி சொன்ன தன்னோட சொந்தக்கார பொண்ணான வத்சலாவை அவனே போய் பார்த்து அவ அழகின்னு ஒத்துக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஒத்துக்கிறான். வத்சலா பத்தாவது வரைக்கும் படிச்சிருக்கா, சொந்தக்கார பொண்ணு, ரொம்ப செல்லமா வளர்ந்தவ. அம்மாவுக்கு கடிதம் எழுதின செய்தியை வந்து கிரிஜா கிட்டையும் சொல்றான். அவ மனசுக்குள்ள அவளே உணராத ஒரு ரகசியமான ஏமாற்றமும் வருத்தமும் வருது. இருந்தாலும் மனம் நனைஞ்சு சந்தோஷத்தோட சிரிப்போட அவனை பாராட்டுறா. புது மாப்பிள்ளை புது மாப்பிள்ளைன்னு கிண்டல் பண்றா. என்னென்னமோ புத்திமதியெல்லாம் சொன்னா. அவனை விட அவளுக்கு முதிர்ச்சியும் அனுபவமும் நிறையான்றதுனால அவனுக்கு நிறையா கத் கற்றுக் கொடுத்தா. அதுக்காக அவன் அவளுக்கு ரொம்ப thanks சொல்கிறான். பெண்ணு அப்படின்னாலே பயந்தும் வெறுத்தும் ஓடின தன்னை கல்யாணத்துக்கும் குடும்ப வாழ்க்கைக்கும் ரெடி பண்ணது அவ தான் அப்படிங்கிறத அவகிட்டயே அவன் சொல்கிறான். அப்போது அவ ஒரு புரியாத உணர்ச்சியோட வாய்க்குள்ளேயே சிரிச்சுக்கிறா. அவளோட சேர்ந்து அவன் இருந்த அந்த ரெண்டு மாத காலத்தில் பக்கத்தில் உள்ள ஒரு நர்சரி பள்ளியில் அன்ட்ரைன்டு டீச்சராக ஒரு டெம்பரரி வேலையும் அவள் சம்பாதிச்சுக்கிறா. ஈவினிங் நேரத்தில் தையல் கிளாஸுக்கும் போகிறா. அவனோட கல்யாண தேதி குறிக்கிற வரைக்கும் அவன் அவளோட தான் இருந்தான். அதுக்கப்புறம் அவளே ஒரு நாள் சொல்கிறா, நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, இன்னும் ஒரு மாதம்தான் இருக்குது கல்யாணத்துக்கு, நீங்கள் உங்கள் மெஸ்ஸுக்கே போயிடுங்க, உடம்ப நல்லா பார்த்துக்கோங்க, நல்லா சாப்பிடுங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அப்பப்போ வந்து என்னை பார்த்துட்டு போங்க, சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறா. அப்போது அவள் கண் கலங்கி இருந்ததை நினச்சி இப்போ கூட மனம் பொறுமுது நந்தகோபாலுக்கு. அவள் வீட்டு வாசலில் சைக்கிளை நிறுத்துறான். மேலே அண்ணாந்து பார்க்கும்போது லைட் எரியுது தெரியுது. மணி பார்க்குறான், மணி பன்னிரெண்டு. திடீர்னு தன்னை பார்த்து அவ ஆச்சரியப்பட போறதை எண்ணிக்கிட்ட அவளை பார்க்க போற ஆவல்ல நெஞ்சு படபடக்க அவன் படியேறி மேலே வரான். மேல் படியிலேருந்து அவன் தலை தெரியும் போது காலடி சத்தம் கேட்டு தையல் மிஷின்ல உட்காந்து எதையோ ஊசியால பிரிச்சுக்கிட்டு இருந்த கிரிஜா யாரு அப்படின்னு அதட்டலோட குரல் கொடுக்குறா. நான் தான் அப்படின்னு அவன் பேர் சொல்றதுக்கு முன்னாடியே அவளுக்கு தெரிஞ்சிருது இவன் தான்னு.
சந்தோஷம் தாங்காம வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு, உட்காருங்க, சாப்பாடெல்லாம் ஆச்சா, என்ன இந்த நேரத்துல அப்படின்னு சொல்லிக்கிட்டே பாயை விரிச்சு உட்கார வைக்கிறா. திடீர்னு உன்னை பார்க்கணுன்னு தோணுச்சு வந்தேன் அப்படிங்கிறான். அவளுக்கு கலவரமா இருக்கு. அது அவனுக்கு தெரியாத மாதிரி மறைச்சு சிரிச்சுக்கிறா. தண்ணி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி டம்ளர்ல தண்ணி கொண்டாந்து கொடுக்குறா. ரெண்டு பேருக்குமே கொஞ்சம் படபட படங்க கொஞ்சம் நேரம் ஆகுது. அங்க இருக்கிற புது தையல் மிஷினை பார்க்கறது விசாரிக்கிறான். அவ தான் டெய்லரிங் பாஸ் பண்ணதையும் இன்ஸ்டால்மெண்ட்ல அதை வாங்கியிருக்கிறதையும் இப்போ அதுல நிறைய சம்பாதிக்கிறதையும் இந்த மாசம் மூணு பவுண்ட்ல ஒரு செயின் வாங்கி போட்டுக்கிட்டதையும் காமிச்சு ஸ்கூல் வேலையும் விடலைன்னு சொல்றா. தன்னோட நல்ல நிலைமைய சொல்லி அவனை சந்தோஷப்படுத்துறா. அவனுக்கும் அவ சொன்னதெல்லாம் கொஞ்சம் எதமாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் தான் இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க, உங்க ஒய்ஃப் நல்லா இருக்காங்களா அப்படின்னு அவ சந்தோஷமா கேட்குறா. அவன் பெருமூச்சு விட்டு அவளை பார்த்து வருத்தமா சிரிக்கிறான். அவ தையல் மிஷின் மேல கூந்து கிடந்த தைக்க வேண்டிய வெட்டிய வெட்ட வேண்டிய புது துணியெல்லாம் பிரிச்சு ஒன்னொன்னையும் ஒரு ஒரு பெட்டியில வச்சு மடிச்சிட்டு இருக்கா மடிச்சு வச்சிட்டு இருக்கா இவனோட பேசிட்டு இருக்கிறதுக்காக. அவன் ஏதோ வருத்தத்துல இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு புரியுது. அவன் ஒரு சிகரெட்டை பற்ற வச்சுக்கிட்டு அவளை பார்த்து சொல்றான், நான் உன்னையே கல்யாணம் செஞ்சிட்டு இருக்கலாம், இப்போ நான் உனக்கு செஞ்ச பாவத்துக்கு தான் இப்போ அனுபவிக்கிறேன் அப்படின்னு புலம்புறான். கிரிஜா அப்படி புலம்புன அவன் பக்கத்துல வந்து உட்காந்துக்கிட்டு அவனை பேச விட்டு கேட்குறா. அவன் சொல்றான், தன் மனைவி கல்யாணம் முடிஞ்சு புறப்பட்ட போது ஆரம்பித்த அழுகைய இன்னும் நிறுத்தலைன்னும் அவளுக்கு தன்னோட வாழ்றதுல சந்தோஷம் இல்லைன்னும் தன்னை ரொம்ப அவமதிக்கிறதாவும் சொல்லிட்டு இருக்கான். கிரிஜா தையல் மிஷினுக்கு பக்கத்துல இருந்து எண்ணெய் போடுற ஆயில் can எடுத்து கால் பெருவிரலுக்கும் அடுத்த விரலுக்கும் நடுவில் இருக்க புண்ணுக்கு எண்ணெய் விட்டுக்கிட்ட அவன் புலம்புறதெல்லாம் மௌனமாக கேட்டுட்டு இருக்கா. அப்புறம் சொல்றா, பாவங்க அது அறியாத பொண்ணு தானேங்க அப்படின்னு. அவ அப்படி சொன்னதும் அவன் ஒன்றும் புரியாம நிமிந்து அவளை பார்க்கறான். உங்களை கல்யாணம் பண்ணதுனாலயே உங்களுக்கு அவங்க சமமாயிடுவாங்களா? நீங்களே சொல்லியிருக்கீங்க அவங்க அம்மா அப்பாவுக்கு ரொம்ப செல்ல பொண்ணுன்னு. எல்லாரையும் விட்டுட்டு வேற ஒரு ஊர்ல தனியா உங்களோட வந்து வாழ்றப்ப அந்த குழந்தை மனசு எப்படிங்க இருக்கும்? அதை புரிஞ்சு நீங்க தான் அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கணும். நீங்க ட்ரெயின்டு இல்லைங்களா? ஒரு ஆம்பளைங்கிறதே அவங்களுக்கு புதுசு இல்லையா? பயமா இருக்குங்க, அருவருப்பா கூட இருக்கும். நான் உங்ககிட்ட அப்படியெல்லாம் இருந்தேன்னா அதுக்கு காரணம் என்னங்க? நான் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைங்களா? யாருங்க ஒய்ஃபா இருக்கிறதுக்கு ட்ரெயின்டு ஹேண்டு கேட்குறாங்க? இப்போ சொல்றீங்களே என்னையே கல்யாணம் பண்ணியிருக்கலான்னு, அப்போ ஏங்க அது தோணலை? நான் ஏற்கனவே ட்ரெயின்டுங்கிற டிஸ்குவாலிஃபிகேஷன் தானேங்க அதுக்கு காரணம். அதனால் உங்கள் ஒய்ஃபை விட நீங்கள் அனுபவஸ்தருங்கிறத நினப்பில் வச்சுக்கணும். அவங்க குழந்தைன்னு புரிஞ்சுக்கணும். நான் உங்ககிட்ட இருந்த மாதிரி நீங்கள் அவங்கக்கிட்ட இருக்கணும். போக போக எல்லாம் சரியாக போயிடுங்க அப்படின்னு சொல்லி அவள் எல்லாத்தையும் லேசாக்கிட்ட மாதிரி அவனுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இவட்ட வரணும்னு நான் நினச்சது எவ்வளோ கரெக்டு அப்படின்னு நினைக்கிறான். அவள் அவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்ததுனால என்ன போடுறத நிறுத்தியிருந்ததை தொடர்ந்து செய்கிறா. அவன் அப்போதான் பார்த்துட்டு அவள் பக்கத்தில் வந்து குனிஞ்சு என்ன காலில் அப்படின்னு கேட்குறான். போன வாரம் புதுசாக செருப்பு வாங்கினேன், கடிச்சிருச்சுங்கோ, மிஷின் தைக்கிறதுல விரல் அசைகிறதுனால சீக்கிரம் ஆற மாட்டேங்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தவ அவன் முகத்தை நிமிர்ந்து பார்த்து ஒரு சிரிப்போட சொல்றா, பாத்தீங்களாங்கோ, செருப்பு கூட புதுசா இருந்தா கடிக்குதுங்கோ, அதுக்காக பழஞ்செருப்பை யாராவது வாங்குவாங்களாங்கோ அப்படின்னு. அவ சொன்னது சிரிச்சுக்கிட்டே தான். ஆனா அவன் அவ கைகளை பிடிச்சிட்டு அழுதுட்டான். புதுசா கல்யாணம் ஆன தம்பதிகளா இருந்தாலும் சரி, கல்யாணம் ஆகி பல வருஷம் ஆன தம்பதிகளாக இருந்தாலும் சரி, அபிப்பிராய பேதங்கள்ங்கிறதும் ஆர்கியூமெண்ட்ஸுங்கிறதும் இல்லாம இருக்க முடியாது. ஏன்னா அவங்கவுங்களுக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்கு. அதுக்காக ஒருத்தரை ஒருத்தர் விட்டுட்டு போகணும்னு நினைக்கிறதோ இல்லை முறை தவறின ஒரு உறவுக்குள்ள மாட்டிக்கிறதோ எவ்வளவு ஒரு தேவையில்லாத ஒரு தப்பான ஒரு விஷயங்கிறத திரு ஜெயகாந்தன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இந்த கதையில சொல்லியிருக்கிறார். நன்றி. Please share, subscribe and support.